பொது ஆண்டு 7ஆம் நூற்றாண்டு. கோவூர் நாட்டுக் கீழ்வழி பள்ளக்கூர் ஆநிரையோடு கலந்த மக்கள் வாழ்க்கை.
இன்று நாம் திட்டமிட்டபடி நிரைகளை கவரச் செல்ல வேண்டும்.
தோழர்களே, ஆயத்தமாகுங்கள், நிரைகளை கவர்ந்து வருவோம். சத்தமில்லாமல் முன்னேறுங்கள். அவர்கள் அயரும் தருவாயில் நிரைகளை கவர வேண்டும். செல்லுங்கள்.
பகைவர்கள் ஆநிரைகளை களவு மேற்கொண்டு கவர்ந்து செல்லுதல். இழந்த நிரைகளை மீட்க செல்லும் வீரர்கள். ஆநிரையை மீட்க சென்ற வீரர்களுக்கும் கள்வர்களுக்கும் சண்டை நிகழ்கிறது. ஆநிரை மீட்க நடந்த பூசலில் கோவூர் நாட்டுக் கீழ்வழி பள்ளக்கூரில் வாழும் நஞ்சுணியார் மகன் கொற்றாடை வீர மரணமடைகிறான். வீர மரணமடைந்த கொற்றாடைக்கு நடுகல் எடுக்கப்பட்டு கல்வெட்டு பொறிக்கப்படுகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டத்தில் இருக்க படுத்தான்கொட்டை என்ற ஊரில் தான் இந்த நடுகல் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. கல்வெட்டு செய்தி: கோவிசைய மயிந்திர பருமருக்கு 15வது கோவூர் நாட்டு கீழ்வழி பள்ளக்கூர் இருந்து வாழும் நஞ்சுணியார் மகன் கொற்றாடை தொறு மீட்டு பட்டான் கல். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனோட 15வது ஆட்சி ஆண்டில் கோவூர் நாட்டு கீழப்பல்லூர் இருக்க நஞ்சுனியார் மகன் கொற்றாடை என்பவர் வந்து ஆநிரை மீட்டலில் உயிர் நீத்தது தான் இந்த கல்வெட்டோட செய்தி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.